கேப்டன் விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே சில மாதங்களே வந்து அவருடைய கேப்டன் சேனல் அப்படிங்கிற ஒரு டிவி சேனல் ஆரம்பித்தார். அது வந்து வெற்றிகரமாக தான் போய்க்கிட்டு இருந்துச்சு. அப்படி வெற்றிகரமாக போய்க்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் உடல்நலம் இல்லாமல் போன அந்த சமயத்திலே வந்து சில காரணங்களாக, அதாவது தொழில்நுட்ப காரணங்களால் வந்து கேப்டன் டிவி வந்து தொடர்ந்து செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து அந்த கேப்டன் டிவி வந்து கைவிடப்பட்டது. பல வருடங்களுக்கு பின்னாடி மறுபடியும் வந்து கேப்டன் டிஜிட்டல் சேனல் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாங்க. இதுடைய தொடக்க விழா நேற்று நடந்தது. இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நம்ம புது விதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி கேப்டன் டிஜிட்டல் சேனலை பற்றி நம்ம பார்த்துருவோம். இப்போ வெற்றிகரமாக வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் நம்ம தமிழகத்தில் நடந்து முடிஞ்சு, இந்த நடந்து முடிஞ்ச சூட்டோட பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் வந்து ஒரு சேனல் ஆரம்பிப்போம். அதாவது இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து சேனல் இல்லாத கட்சிகள் எதுவும் கிடையாது. இன்னைக்கு வந்து வந்து அந்த கட்சிக்கு உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ என்னமோ, கட்சி ஆரம்பித்த உடனே வந்து அந்த கட்சி பேரில் வந்து ஒரு சேனல் இருக்கணும், ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கணும், அதில் வந்து நம்மளுடைய அரசியலை வந்து மக்களுக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தில் எல்லா கட்சிகளும் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வந்து ஏற்கனவே கேப்டன் டிவி இருந்தது. பல காரணங்களால் அது வந்து கைவிடப்பட்டதுனால வந்து மறுபடியும் வந்து தேமுதிக கட்சியை வந்து முன்னிலைப்படுத்தி மறுபடியும் வந்து வளர்க்கணும்ல, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி கோயம்பேட்டில் இருக்கிற ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம், அந்த திருமண மண்டபம் வந்து விஜயகாந்துடைய திருமண மண்டபம், அந்த திருமண மண்டபத்தில் ஒரு பகுதியில் வந்து இந்த சேனலை ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு இடத்த ஒதுக்குறாங்க. ஏற்கனவே வந்து திமுக ஆட்சி காலத்தில் வந்து அந்த ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்துக்கு மேலே பல பிரச்சனை வந்துச்சு. நாங்கள் இந்த மண்டபத்தை வழியாக வந்து பாலம் கட்டி போகிறோம், அதனால் இந்த மண்டபத்தை வந்து இடிக்க போகிறோம்னு சொல்லி இடித்தாங்க. அது வந்து அந்த மண்டபம் வந்து விஜயகாந்துக்கு வந்து ஒரு உயிர் மாதிரி. அவருக்கு வந்து அந்த மண்டபத்தை இடித்ததுலேயே வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட மண்டபத்தில் அவருக்கு பிடிச்ச மண்டபம், அவருக்கு பிடித்தமான இடம் அப்படிங்கிறதுனால வந்து அந்த மண்டபத்திலே வந்து ஒரு பகுதியில் வந்து நம்ம சேனலை ஆரம்பிப்போம், அதாவது கேப்டன் டிஜிட்டல் சேனல் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இந்த சேனலை வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா அவருடைய புதல்வன், அதாவது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக நின்ற விஜய் பிரபாகரனை வச்சு பிரேமலதா விஜயகாந்த் வந்து இதுக்கான திறப்புல ஆரம்பிக்கிறாங்க. குத்துவிளக்கு ஏற்றி அங்கே ஒரு திறப்புல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து மொத்த தேமுதிக கட்சியில் வேட்பாளராக ஒரு 5 பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 5 பேர் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக நடக்குது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த கேப்டன் டிஜிட்டல் சேனல் வந்து மற்ற சேனல் மாதிரி இல்லை, இது ஒரு வித்தியாசமான சேனல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சேனல் வந்து 24 மணி நேரமும் வந்து நியூஸாக வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தும். அதாவது நியூஸ் சேனல், இது நியூஸ் சேனல் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கல்வியை பற்றி நிறையா பேச வேண்டியது இருக்குது, அரசியலை பற்றி பேச வேண்டியது இருக்குது, பொருளாதாரத்தை பற்றி பேச வேண்டியது இருக்குது. இப்படி எல்லாமே கலந்த ஒரு நியூஸ் சேனலாக வந்து இதை வந்து வெளியே எடுத்துறாங்க. இந்த சேனல் வந்து நீங்கள் எதுலேயும் பார்க்கலாம். அதாவது முதல் முறையாக வந்து தொலைபேசி இருக்குது பார்த்தீங்களா, தொலைபேசியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். தொலைபேசியில் வந்து யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லா இதுலேயும் வந்து அவங்க வந்து 24 ஹவர்ஸும் வந்து இதில் பார்க்கலாம். இந்த கேப்டன் டிஜிட்டல் சேனலை வந்து பார்க்கலாம். அதில் வார ப்ரோக்ராம், அதாவது நியூஸை வந்து நீங்கள் லைவாகவே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுமையான முறையில் கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து இதனால் வந்து என்னன்னாக்க மக்கள் இடத்துல போய் அன்றாட நடக்கும் தமிழகத்தில் நடக்கிற எல்லா விதமான நியூஸ்களை வந்து மக்கள் இடத்துல போய் கொண்டு சேர்ப்பது. அதே மாதிரி வந்து இந்த சேனல் வந்து தமிழகத்தில், அதாவது தமிழகத்தில் மட்டும் வந்து இப்போ ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்காங்க. அடுத்து போக வரும் காலகட்டத்தில் வந்து எல்லா இடங்களையும் வந்து இந்த சேனல் தெரியும். அதாவது இல்லங்களில் கூட தெரிகிற அளவுக்கு இதோடைய வளர்ப்பு அதுக்கப்புறம் இருக்கு. இதோடைய முதல் படி அப்படின்னா இப்போதைக்கு வந்து எல்லா மொபைலில் வந்து பார்க்குற மாதிரி வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கிறாங்க. இதே இது வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்து அவர் கட்சி ஆரம்பித்த சில வருடங்களே வந்து கேப்டன் டிவின்னு ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் பார்த்தோம்னாக்க அவங்கவுங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து ஒரு சேனல் வச்சுருப்பாங்க. அந்த சேனலை வந்து அவங்களுடைய அரசியல் பற்றி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதேமாதிரி தான் வந்து அன்னைக்கு கேப்டன் வந்து கேப்டன் டிவி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ரொம்ப சிறப்பாக போய்க்கிருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து அவருக்கு உடல் நலம் குன்றியதுனால வந்து அந்த டிவியுடைய எல்லா விஷயமும் வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. டவுன் ஆச்சு அப்படின்னா அது வந்து வர்த்தக ரீதியாக சில விஷயங்களாக இருக்கலாம், இல்லை தொழில்நுட்ப காரணமாக இருக்கலாம், விளம்பரங்கள் வந்த விஷயங்கள் கம்மியாக இருக்கலாம். இதனால வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க அதுக்கு மேலே தொடர்ந்து அந்த கேப்டன் சேனலை வந்து நடத்த முடியாமல் கைவிடப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இன்னைக்கு மறுபடியும் வந்து தேமுதிக கட்சியை வந்து வளர்க்கணும், மறுபடியும் வந்து விஜயகாந்துடைய கனவு வந்து இந்த கட்சி வந்து இப்பயே விட்டுட்டமாக்க கட்சி வந்து தோய்வுக்கு போயிடும், மறுபடியும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் வந்து மறுபடியும் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. தன்னுடைய மகன் வந்து விஜயபிரபாகரன் வந்து அவங்களுக்கு வந்து கைதூக்கி இருக்காரு. அதனால வந்து இரண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் வந்து தேமுதிக கட்சி வந்து வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இன்னைக்கு வந்து அந்த கேப்டன் டிஜிட்டல் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு டிஜிட்டல் முறையில் வர சேனல். அதாவது ஒரு மொபைலில் வந்து நீங்கள் எங்கேனாலும் போகலாம். அதாவது நீங்கள் ஒரு தோட்டத்தில் இருந்தாலும் பார்க்கலாம். இது நம்ம வந்து சேனல் அப்படின்னா வீட்டில் உட்காந்து அந்த டிவி மூலம் தான் பார்க்க முடியும். அந்த டிவி மூலம் இல்லாமல் மொபைலில் எல்லாமே லைவாக வர ஆரம்பிச்சிடும். லைவாக வரதுனால நீங்கள் பஸ்ஸில் போய் இருக்கும்போது பார்க்கலாம், ட்ராவலிங்கில் பார்க்கலாம், இல்லை தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பார்க்கலாம், எந்த இடத்துலையும் பார்க்கலாம். இது வந்து முதல் முறையாக வந்து லைவாக வந்து சேனல் வந்து மொபைலுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முன் உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த கேப்டன் டிஜிட்டல் சேனலை பார்த்த உடனே மாற்று கட்சிகள், அதாவது திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது, இதுகளுக்கும் ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. ஆஹா, அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மொபைல் மூலமாக எங்கிட்டாலும் பார்க்கலாமே இது சேனல் அப்படி. இப்போ சன் டிவி, கலைஞர் டிவி, ஜெயா டிவி அப்படின்னா எல்லாரும் வந்து வீட்டில் உட்காந்து தான் பார்க்க முடியும். ஆனால் இப்போ வந்து கேப்டன் டிஜிட்டல் சேனல் அப்படிங்கிறது வந்து வீட்டில் உட்காந்து பார்க்குறத விட நீங்கள் ட்ராவலிங்லேயே பார்க்கலாம், எந்த இடத்துலையும் பார்க்கலாம். மொபைலை ஓப்பன் பண்ணோம்னே பார்க்கலாம். இன்றைக்கி மொபைல் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. மொபைல் வந்து ஒரு ஒரு எப்படி நம்ம உடம்புல ஒரு துணி வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்மளுக்கு வந்து மொபைல் வந்து நம்மளை விட்டு பிரியாத ஒன்றா இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி மொபைலோடு தான் எல்லோரும் இருக்கா. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து மொபைல் எல்லோரும் பார்க்க ஆரம்பிப்போம். பார்க்கும்போது அதில் வந்து கேப்டனுடைய டிஜிட்டல் சேனலுடைய நியூஸ்கள் வரும்போது மக்கள்கிட்ட வந்து நல்லா டக்கு டக்குன்னு ரீச் ஆகும். இப்படி ரீச் ஆகும்போது அந்த தேமுதிக சொல்ல வேண்டிய கருத்துக்கள், இப்போ தமிழகத்தில் இருக்கிற அரசியலில் இருக்கிற பிரச்சனைகள், அது எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது மக்களிடத்துல வந்து சீக்கிரமே வந்து கொண்டு போய் சொல்ல முடியும். அதனால் என்ன ஆகும்னாக்க, இதை பார்த்த உடனே மாற்று கட்சிகள் வந்து நம்மளும் வந்து டிஜிட்டல் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி அவங்களும் வந்து இதுக்கு போட்டியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து மக்களுடைய இதை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். பயங்கர முயற்சிக்கு பின்னாடி இப்போ வந்து கேப்டன் டிஜிட்டல் சேனலை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சேனல் வந்து மேலும் வெற்றி அடையணும். அதாவது கேப்டனுடைய அந்த தர்மவானுடைய ஒரு கனவு அப்படின்னா தேமுதிக கட்சி வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம்தான். அந்த விஷயத்தை வந்து இவங்க முன்னெடுத்து போகிறாங்க. அதனால் வந்து அந்த கட்சி சரி, அந்த சேனல் வந்து சரி, மேன்மேலும் வளரணும்னு சொல்லி நாமளும் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லுவோம்.